Taste Daily. Taste the Daily.
விக்ரமும் அதே மாதிரிதான். பசின்னு தெரிஞ்ச உடனே போய் கார்னி பயோ மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்து கொடுத்து எல்லாரும் குடிங்க. அதுக்கப்புறம் என்னால அவரை பார்க்க முடியல. அந்த படத்துக்கு அப்புறம் என்னால பார்க்க முடியல. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஆளு நம்ம ஒரு ஒரு வருஷம் அவங்களோட வேலை செஞ்சாலும் அடுத்த வருஷம் நம்ம போகும்போது அடுத்த நிமிஷம் அவங்க நம்மள மறந்துடுவாங்க. ஆமா, போய் உட்கார்ந்த உடனே வந்த உடனே பேய் வந்துருச்சு, ராட்சசி வந்துருச்சுன்னுவாங்க என்ன பார்த்து.
இருப்பாங்க.
இப்போ ஒரு சித்தி மாதிரியோ இல்ல வந்து ஒரு தென்றல் மாதிரியோ ஒரு பெட்டியோலி மாதிரியோ வந்து சீரியல்கள் வரல. அதுக்கப்புறம் அந்த அளவுக்குள்ள சீரியல்கள் எதுவுமே வரல. இந்த மெட்டி ஒலி அளவுக்கு இன்னைக்கு அந்த அளவுக்கு யாரும் எடுக்கல, யாராலும் எடுக்கவும் முடியாது. ஏன்னா அது யதார்த்தம். தீபக்கை வந்து மாறி நம்ம பார்க்கவே முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் மாறி பார்த்ததில்லை. நான் தென்றல் பண்ணும்போதும் சரி, அதுக்கு முன்னாடி நான் பார்க்கும்போதும் சரி, இன்னைக்கு பார்க்கும்போதும் சரி.
ஹாய் ஹலோ திரைமொழி எல்லாத்துக்குமே ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை மீட் பண்ணணும்னு பாத்தீங்க அப்படின்னா சினிமாலையும் சரி சீரியலையும் சரி இவங்க நம்ம நிறைய இடங்கள் நம்ம பார்த்திருப்போம். ஸோ ஒரு அம்மாவோட கேரக்டர் அப்படின்றத வந்து நிறைய இடத்துல வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ சாந்தி வில்லியம் மேம் அவங்கள நீங்க நம்ம மீட் பண்றோம். மேம் வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே மேம், நான் நிறைய பேரை இன்டர்வியூ எடுத்திருக்கேன் மேம். நிறைய பேர்கிட்ட முக்கால்வாசி பேர் என்கிட்ட சொன்ன விஷயம், எனக்கு vijayakanth சார் ஹெல்ப் பண்ணியிருக்காரு, எனக்கு vijayakanth சார் அதை பண்ணியிருக்காரு.
ஆமா ஆமா
பொதுமக்கள்கிட்ட போய் கேட்டாலும் ஏன் எனக்கு ஐயா அவ்வளவு பண்ணியிருக்காருங்க, என்ன யாருன்னே தெரியாதுங்க, என்னை கூப்பிட்டு வந்துட்டு இந்தா போறியா பஸ்ஸுக்கு நூறு ரூபா வச்சுக்கணும்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ஆமா
பொதுமக்கள் வந்து நிறைய பேர் சொல்றாங்க.
ஆமா ஆமா. சாப்பாடு சாப்பாடு என்னைக்கும் சாப்பாடு இருக்கும்.
ம் ம்
அவரு வந்து அவரை நான் பார்த்த ரீதியும் லாஸ்ட்ல அவரை பார்த்ததும் எனக்கு ரொம்ப அழுக வந்துருச்சு. அவரை பார்த்த உடனே கடவுள் மாதிரி ஒரு மனிதர் இப்படி ஒரு ஸ்டேட்டஸ்க்கு போயிட்டாரே, என்ன இப்படி ஆயிடுச்சு, அவர் உடல் ரீதியா இப்படி ரொம்ப கஷ்டப்படுறாரோ அப்படின்னு நான் அவருக்காக டெய்லி ப்ரே பண்ணியிருக்கேன். அவரோட ஆன்மா நல்லபடியா இருக்கணும், அவரோட ஆன்மா நல்லபடியா இதாகணும் அப்படின்னு சொல்லி நான் நிறைய ப்ரே பண்ணிருக்கேன். ஏன்னா because அவர் அந்த மாதிரி ஒரு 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 மனிதர்.
இப்போ மக்கள் வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கலாமா, இல்ல மக்கள் எல்லாரும் ஒரு வாய்ப்பை இழந்துட்டாங்களா? ஒரு நல்ல வாய்ப்பு இது எது மேம் கரெக்டா இருக்கும் விஜய்?
இல்ல அப்படி இல்ல. அதுல இந்த பாலிடிக்ஸ்ன்னு வரும்போது பொலிட்டிக்கல்ல வந்து என்ன வேணும்னாலும் எப்ப வேணாலும் எப்படி வேணா தலைகீழா மாறும்.
ம்
அதை வந்து நம்ம எதுவுமே பண்றதுக்கு இல்லை. அது அவங்களுக்குள்ள என்ன ப்ராப்ளம்ன்றது நமக்கு தெரியாது. அவர் நல்ல ரீதியில வந்தாரு, அவரோட அவரோட இது அவர் இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும்.
ம்
ஆனா அது மேபி ஏதோ ஒரு தடங்கல்கள், ஏதோ ஒரு பிரச்சனைகள் அது இன்பிட்வீன் வந்ததுனால அதை பத்தி நம்ம சொல்லக்கூடாது. என்ன சொல்றதும் அது நல்லது கிடையாது. ஏன்னா ஒரு பொலிட்டிக்கல் என்னும் போது அதை பத்தி நம்ம பேசுறது நமக்கு எந்த இதுவுமே இல்லை.
ம்
ஆனா அவரு செஞ்ச விஷயங்களுக்கு கடவுள் அவருக்கு ஆசீர்வாதம்.
கண்டிப்பா
கிருஷ்ணனா வாழ்றாரு, வேற எதுவும் இல்லை, பெருமாளா வாழ்றாராம்,
கண்டிப்பா கண்டிப்பா.
அவ்வளவுதான்.
நெக்ஸ்ட் நீங்க அன்னியன் மூவில வந்து நீங்க கிட்டத்தட்ட அஹ், நான் அந்த ஒரு மூவியை ஒரு இருபதுல இருந்து முப்பது தடவைக்கு மேல பார்த்திருப்பேன் நான்.
ஓகே.
ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அன்னியன் மூவில நீங்க விக்ரம் சாரோட பண்ணி நடிச்சிருக்கீங்க.
ஆமா. <laughs>
ரொம்ப ஃபே- ரொம்ப பிடிச்ச நடிகர் கூட நீங்க சொல்லியிருக்கீங்க.
விக்ரம் பிடிக்கும், பிரபுதேவா பிடிக்கும் எனக்கு.
ம்.
பிரபு கூட அப்படிதான்.
ம்.
விக்ரமும் அதே மாதிரிதான். பசின்னு தெரிஞ்ச உடனே போய் கார்னி பயோ மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்து கொடுத்து எல்லாரும் குடிங்க, உங்களுக்கு நாளைக்கு வரைக்கும் பசிக்காது அப்படின்னா இவ்வளோ பெரிய இதுல கிளாஸ்ல கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்தாரு.
ம். ஆ. ம்.
என்ன ரொம்ப பிடிக்கும், மம்மி மம்மின்னு கூப்பிடுவாரு.
ம்.
அதுக்கப்புறம் என்னால அவரை பார்க்க முடியல. அந்த படத்துக்கு அப்புறம் என்னால பார்க்க முடியல.
ம்.
மேபி பார்த்தா அவரு என்னை பார்த்தா பேசுவாருன்னு தான் எனக்கு தோணுது. எல்லாமே அந்த ஒரு நிமிஷங்கள் மட்டும்தான்.
ம்.
எந்த ஒரு வாழ்க்கையிலையும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஆளை நம்ம ஒரு ஒரு வருஷம் அவங்களோட வேலை செஞ்சாலும் அடுத்த வருஷம் நம்ம போகும்போது அடுத்த நிமிஷம் அவங்க நம்மளை மறந்துடுவாங்க.
ம்.
இதுதான் இன்னைக்கு இருக்கிற இயல் ரீதியான ஒரு விஷயங்கள், இது ஒண்ணு.
ம்.
அதனால ஆனா எனக்கு என்னைக்குமே அவரை ஞாபகம் இருக்கு.
ம்.
என்னைக்குமே அவரை ஞாபகம் இருக்கு. ஏன்னா என் ஹஸ்பண்ட் இறந்தாரு அந்த டைம். நான் ஃபைனல் ஷூட்டிங் போயிருந்தேன் கிளைமேக்ஸுக்கு. அப்ப என்னை பார்த்து அழுதாங்க, எல்லாருமே அழுதாங்க. சங்கர் சார் அழுதாரு, விவேக் சார் அழுதாங்க, எல்லாருமே அழுதாங்க. அப்போ அது அது வந்து அந்த இடத்துல வந்து எல்லாரும் என் கூட நின்னாங்க.
ம்.
எனக்கு அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் என்னைக்குமே. அதனால அது அதை பொறுத்த வரைக்கும் அதை அப்படியே விட்டுறணும். <laughs>
Okay, okay. Okay. இப்போ சினிமா பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டோம். சீரியலை பத்தி உங்ககிட்ட நான் கேட்டே ஆகணும்.
சொல்லுங்க.
மேம், இப்போ நீங்க அப்போ இருக்கிறப்போ அப்போ நீங்க நடிச்சிருக்கீங்க, இப்போ நடிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமா, ஆமா,
ஆனா மெட்டி ஒலி, ஆஹ் அந்த தென்றல், அந்த மாதிரியான ஒரு நிறைய சீரியல்ஸ்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்கள் அப்படியே உட்கார வச்சிரும்.
ஆமா, ஆமா.
நீங்க போகும்போது வரும்போது எந்த போனாலும் அந்த நாடகத்தை பத்தி பேசிட்டே இருப்பாங்க.
ஆமா, போய் உட்கார்ந்த உடனே வந்த உடனே பேய் வந்துருச்சு, ராட்சசி வந்துருச்சுன்னுவாங்க என்ன பார்த்து.
அப்படிங்களா? ம்.
<laughs>
ஓகே. அந்த அளவுக்கு பதியக்கூடிய ஒரு சீரியல்ஸா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இப்ப வரக்கூடிய சீரியல்ஸ்லாம் அந்த மாதிரி இருக்குங்களா? அந்த மாதிரி மக்கள் மனசுல பதியுதுங்களா? ஒருவேளை பதியலைன்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இல்ல, ஒரு சில சீரியல்ஸ் எல்லாம் இன்னைக்கும் அது, அதாவது இப்போ ஒரு சித்தி மாதிரியோ இல்ல வந்து ஒரு தென்றல் மாதிரியோ ஒரு பெட்டிஒலி மாதிரியோ வந்து சீரியல்கள் வரல.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த அளவுக்குள்ள சீரியல்கள் எதுவுமே வரல.
ம்.
பின்ன ஃபர்ஸ்ட் திருமுருகன் சார் வந்து நான் ரொம்ப இது பண்ணுவேன். என்னன்னா அந்த சீரியல்ல வந்து அந்த அளவுக்கு வர காரணம் திருமுருகன் சார்.
கண்டிப்பா.
ஏன்னா ஒவ்வொருத்தர் ஆர்டிஸ்ட் எல்லாரையும் கேதரா உட்கார வச்சுட்டு அவர் வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுப்பார். இந்த சீன் இது எமோஷ்னல் சீனு, நீங்க இப்படி நடிக்கணும், நீங்க இப்படி வாங்க, நீங்க இப்படி போங்க, எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவார்.
ம். ம்.
நாங்கெல்லாம் பன்னெண்டு பக்கம் இருபது பக்கம் இருபத்தஞ்சு பக்கம்லாம் ஒரே ஷாட்ல சிங்கிள் ஷாட்ல போகும்.
ம்.
கேமராமேன் தூக்கி செவிலோ ராஜான்ற ஒரு தூக்கி கையில வச்சுப்பாரு கேமராவை.
ம்.
தூக்கி தோள் மேல வச்சுட்டாருன்னா பின்னாடியே போவார். நான் எங்கெங்க போறேன், ஆட்டோல இருந்து இறங்கி உள்ள போவேன், அங்க பேசுவேன், அங்க பேசிட்டு திரும்ப அங்க பேசி திரும்ப வெளியே வருவேன், வெளியே வந்து திரும்ப ஆட்டோல ஏறி போற வரைக்கும் ஒரு சிங்கிள் ஷாட் எடுப்பாரு.
ம். ம்.
இருபத்தேழு நிமிஷம், இருபத்தேழு நிமிஷம் ஒரு ஷாட் பண்ணிருக்கோம்.
இருபத்தேழு நிமிஷம் சிங்கிள் ஷாட். ம்.
நாற்பது நிமிஷத்துக்கு ஒரு ஷாட் பண்ணோம்.
ஆ, அந்த நாற்பது நிமிஷம்ன்றது அந்த லைவா பண்ணது ஒண்ணு இருக்குங்க.
ஆமா, லைவா பண்ண லைவா பண்ண.
இல்ல லைவா டெலிகாஸ்ட் ஆயிரமாவது எபிசோடா?
ஆமா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அவங்க அந்த ஒரு மெட்டி ஒலியில வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணோம்.
ஓகே, ஓகே. ம். ம்.
அதே மாதிரி தான் தென்றல்.
ம். ம்.
தென்றல்ல குமரன் சார்.
ஓகே.
அவர் போன உடனே அம்மா ரொம்ப சிம்பிளா இருக்கணும், மெட்டி ஒலி பேட்டர்ன் வேண்டாம், இது வேற ஒரு கேரக்டர் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த இதையே மாத்திட்டார்.
ம்.
அந்த பேட்டர்னே மாத்தி வேற மாதிரி கொண்டு வந்து தென்றலை நான் ஒர்க் பண்ணேன். பின்ன ஒரு சில விஷயங்களால எனக்கு அது பண்ண முடியல, தொடர்ந்து செய்ய முடியாதனால நான் வெளியில வந்துட்டேன்.
ம். ஓ.
அந்த மாதிரி. அதுக்கப்புறம் நிறைய இப்போ வர சீரியல், இப்போ இந்த கயல் அது இதுன்னு எது இதெல்லாம் வருது, அதெல்லாம் கதைகள் ஓரளவு பரவாயில்ல.
ம்.
கயல் சீரியல் எல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்ல கதைகள் வருது, அந்த மாதிரி இருக்கு, கொண்டு வராங்க. ஆனா அந்த அளவுக்கு கொண்டு வர முடியல. மெட்டி ஒலியோ இல்ல தென்றலோ இல்ல இதோ அந்த மாதிரி அவங்களால யாராலையும் கொண்டு வர முடியல.
ம். கண்டிப்பா. இன்னைக்கு வரைக்கும் அந்த பேர் வந்து மனசுல இருக்கிற அளவுக்கான விஷயங்கள் அதுல இருந்திருக்கு.
ஆமா, மெட்டி ஒலின்னு சொன்னா போதும் எல்லா உலகம் பூரா.
ம்.
நான் கார்ல ஏறி உட்கார்ந்தோடனே டிரைவர், மேடம் நீங்க அந்த மா மாமியார் தானே, மெட்டி ஒலி மாமியார் தானேன்னுவான்.
ம்.
அப்ப ஜனங்க அவ்வளவு தூரம் அந்த இது எத்தனை வருஷம் ஆச்சு, இருபது வருஷம் ஆயிடுச்சு தம்பி.
ம். கிட்டத்தட்ட இருபதுக்கு மேல வருஷம் ஆச்சு. ஆ.
இப்ப ரீடெலிகாஸ்ட் பண்ணும்போது இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன்ஸ் வந்து அதை பாக்குறாங்க.
ம்.
இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன்ஸ் வந்து அதை பாக்குறாங்க. பார்த்துட்டு ஆமா ஆமா மெட்டி ஒலி தான் அப்படின்ற ஒரு ரியலைசேஷன் அவங்களுக்கு வருது.
கண்டிப்பா.
அதனால அதான் அதான் சொல்றேன், அந்த மெட்டி ஒலி அளவுக்கு இன்னைக்கு அந்த அளவுக்கு யாரும் எடுக்கல, யாராலும் எடுக்கவும் முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னா அது யதார்த்தம்.
ம். ம்.
அஞ்சு பொண்ணு யதார்த்தம், அப்பா யதார்த்தம், எங்க குடும்பம் ஃபுல்லா யதார்த்தம்.
ம்.
யாருமே வந்து காம்படிட்டிவா தான் நடிச்சிருப்போம் எல்லாருமே.
ம்.
உனக்கு நான் சளைச்சவன் இல்லை, எனக்கு நீ சளைச்சவன் கிடையாதுன்னு தான் நடிச்சிருப்போம். ஆனா நாங்க ஒரு குடும்பமா வாழ்ந்தோம்.
கண்டிப்பா.
அதுல எல்லாருமே, காயத்ரி ஆகட்டும், இல்ல வந்து காவேரி ஆகட்டும், இல்ல வந்து உமா ஆகட்டும், விஜி ஆகட்டும், ரேவதி ஆகட்டும், இல்ல எங்க குடும்பம் ஆகட்டும், நாங்க ஒரு குடும்பம் அது ஒரு குடும்பம்னு அப்படி கிடையாது.
ம். ம்.
ரெண்டும் ரெண்டும் இணைஞ்சு எங்க உட்காந்தாலும் ஒன்னாதான் உட்காந்து சாப்பிடுவோம்.
கண்டிப்பா.
ஆமா, அந்த மாதிரி ஒரு டீம் இது வரைக்கும் எங்களுக்கு அமையவே இல்லை. அது ஒரு வேற.
எங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு, அந்த மெட்டி ஒலி எல்லாம் போடும்போது அந்த நாடகம் ஸ்டார்ட் பண்றது கரெக்டா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி எல்லாம் சட்னி எல்லாம் ரெடி பண்ணி வந்துடும்.
ஆமா, <laughs>
வா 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 உட்கார உட்கார எல்லாரும் உட்காந்துரும் அப்படியே அந்த அந்த இதுல அந்த இன் பிட்வீன்ல விளம்பரம் போட்டா கூட எந்திரிச்சு போக மாட்டோம்.
ஆமா,
அந்த விளம்பர டயத்துல தான்.
அதான் சொல்லுவாங்க, தொட்டில்ல தூங்குற குழந்தை கூட அந்த அம்மி அம்மி மிதிச்சு சாங் வரும்போது அந்த மியூசிக் ஸ்டார்ட் ஆனோடனே தொட்டில எந்திரிச்சு உட்காருமா.
ம். ம்.
அந்த டைம்ல எனக்கு சொல்லுவாங்க, தொட்டில்ல தூங்குற குழந்தை கூட எந்திரிச்சு உட்கார்ந்துருவாங்க சத்தம் கேட்டா அப்படின்வாங்க.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா.
அந்த அளவுக்கு ஒரு ஈர்த்த ஒரு விஷயம் அது. ஆனா அந்த மாதிரி கதை இதுக்கப்புறம் வரல.
ம்.
வந்திருக்கு அந்த மாதிரி, ஆனா அந்த அளவுக்கு இல்லை, யாராலையும் அதை ரீச் பண்ண முடியல.
ம். ஓகே.
இப்போ இவரு திருச்செல்வம் பண்றாரு இல்லையா சீரியலு, அந்த சீரியல் கூட எவ்வளோ கதைகள்.
ம்.
ஏன்னா அவரு இதுக்குள்ள உயிரோட்டமா இருந்த ஒரு மனிதர்.
ம்.
அவர் எடுக்கிற சீரியலும் எவ்வளோ உயிரோட்டம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பா.
உண்மையா இருக்கும், அதாவது யதார்த்தமா இருக்கும் எல்லாமே.
ஆ. எந்த சீரியல்?
எதிர்நீச்சல்னு ஒண்ணு வந்துகிட்டு இருக்கு இல்லையா, இப்ப செகண்ட் பார்ட் போயிட்டு இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
அந்த மாதிரி நான் பாத்தீங்கன்னா எல்லா ஆர்டிஸ்டுமே ரொம்ப உயிரோட்டமா இருப்பாங்க கதையில.
ம்.
அது ஒவ்வொருத்தருக்கு தான் அந்த ஒரு விஷயங்கள் தரப்பட்டிருக்கு கடவுளால.
ஓ.
அதனால அது மத்தபடி எல்லாரையும் நான் குறையெல்லாம் சொல்ல மாட்டேன். நான் எல்லாம் அவங்க அவங்க ஸ்டைல், என்ன த வே ஆஃப் டேக்கிங்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது அவ்வளவுதான்.
ஆமா.
அவங்களுக்கு கொடுக்குற வேலையை அவங்க செஞ்சிடறாங்க.
ம்.
மற்றபடி வந்து இந்த அளவுக்கு போய் ரீச் ஆகுற அளவுக்கு அவங்களுக்கு ப- ஏன்னா because இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷன்ல ஃபூட்டேஜ்ன்னு ஒரு ப்ராப்ளம் இருக்கு.
ம்.
சாயந்தரம் ஆறத்துக்குள்ள ஒன்பது மணிக்குள்ள இத்தனை எபிசோடு கொடுக்கணும், என்ன ரெண்டரை எபிசோடு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு இதை தூக்கி டைரக்டர் மேல வச்சிடுறாங்க.
ம். ம்.
ஏன்னா பணம் போடுறவங்களும் வந்து அவங்களுக்கும் சரி யோசிப்பாங்க.
ம்.
ஒரு நாள் எக்ஸ்ட்ரா போனா ஒரு லட்ச ரூபா செலவு வந்துடும், சாப்பாடு அது இதுன்னு செலவு வந்துடும் ஆர்டிஸ்டுக்கு எல்லாருக்கும்.
ம்.
அதனால ஒரு ஒரு நாளைக்கு இவ்வளோ எடுத்து கொடுத்துருங்கன்ற ஒரு இதை தூக்கி தலை மேல போடும்போது ஹரிபரியா ஹரிபரியா. அப்பெல்லாம் அப்படி இல்லை, மூணு சீன் நடிப்போம் நாங்க.
ம். ஒரு நாளைக்கு. ம்.
மொத்தமே மூணு சீன் தான் நடிப்போம். அந்த டிஸ்கஷனே கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நடக்கும்.
ம்.
ரெண்டு மணி நேரம் நடக்கும். ஆர்டிஸ்ட் இப்படி வரணும், இவங்க இங்க உட்காரணும், இவங்க இப்படி இருக்கணும், அவங்க அப்படி வரணும். இந்த ஒரு கான்செப்ட் அவங்க போடுவாங்க.
ம்.
அப்போ ஒரு மூணு சீன் எடுத்தா நல்லா சாலிடா நல்லா இருக்கும், கிளாஸியா இருக்கும், நல்லா பார்க்க நல்லா இருக்கும்.
ம். ம்.
ஆனா இப்ப அப்படி கிடையாது. எப்பா எடுத்து டக்கு வாப்பா, என்னப்பா இவ்வளோ லேட் பண்றீங்க, டக்கு டக்குன்னு எடுத்தாங்களா அன்னைக்கு ஒரு ரெண்டரை எபிசோடு கையில கொடுத்தாதான் உண்டு.
ம்.
இல்லைன்னா டைரக்டர் எப்பா அவரை மாத்தி இன்னொரு டைரக்டரை போடுன்னு தூக்கி இன்னொரு டைரக்டர் போட்டுருவாங்க.
ம். இப்ப
அந்த மாதிரி இருக்கு. அதனால அவங்களால அந்த இது கொடுக்க முடியறது இல்லை. அதுவும் சொல்லணும் இல்லையா நம்ம.
கண்டிப்பா. நீங்க சொல்லியிருந்தீங்களே கிட்டத்தட்ட ரெண்டரை பக்கம்லாம் இருக்கு, நல்லா படிச்சு டைலாக்லாம் பேசிடுவாங்க.
ஆமா ஆமா இருபத்தஞ்சு பக்கம் டயலாகு, இருபத்தஞ்சு பக்கம் சீனு.
ஆனா ஆ. ம்.
அந்த இருபத்தஞ்சு பக்கம் சீனை சிங்கிள் ஷாட்ல எடுப்பாங்க.
ம்.
ஆமா, ப்ராம்ப்டர் பின்னாடியே வருவாரு, கேமரா பின்னாடியே வருவாரு.
ம். ம்.
வந்து எங்கெங்க போறோம் போகுது, இந்த இந்த பாம்பு ஊர்ந்து போற மாதிரி தான் வருவாரு.
ம்.
அதுக்காக தான் அந்த மாதிரி ஷார்ட் எல்லாம் நாங்க எடுத்திருக்கோம். நாற்பது பக்கம் எடுத்திருக்கோம்ப்பா. எல்லார் காலையும் போய் விழுவேன் நான்.
ம்.
வரிசையா நிப்பாங்க பன்னெண்டு ஆர்டிஸ்ட்.
ம்.
வரிசையா நிக்கிறோம், பக்கத்து பக்கத்துல போய் விழக்கூடாது. இங்க ஒருத்தர் காலில் விழணும், அடுத்து நடுவுல ஒருத்தர் கால், அப்புறம் அங்க விழணும், இங்க விழணும். பன்னெண்டு பேர் காலையும் விழுந்து எந்திருப்பேன் நான். மண்ணை வாரி தூத்தி போடணும்.
ம்.
இதெல்லாம் அவ்வளோ ஒரு விஷயங்கள் பண்ணும்போது அது பொறுமையா செஞ்சாதான் முடியும். அதுக்காக ஒரு பத்து மா மானிட்டர் பார்ப்பாங்க.
கண்டிப்பா. ம்.
பதினோராவது மானிட்டர் தான் எங்களுக்கு டேக்கே ஓகே ஆகும் இல்லையா?
ம்.
அந்த மாதிரி எடுத்தாங்க.
கண்டிப்பா.
இப்ப அப்படி எடுக்க முடியாது.
கண்டிப்பா.
யாரா டயலாக் விட்டா கூட பே பே எடி எடிட்டிங்ல போட்டிருப்பா, டப்பிங் பார்த்துக்கலாம் பார்த்துப்பாங்க அப்படின்றவாங்க.
ம்.
அதனால அவ்வளவுதான். அதனால யாரையும் குறை சொல்ல முடியாது. இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி டைரக்டர்ஸ் ஒர்க் பண்ணி ஆகணும். அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க ஒர்க் பண்ணாங்க.
ஓகே.
அதான்.
இப்போ வந்து நம்ம தீபக் சார் வந்து பிக் பாஸ்ல இருக்காரு, அவரு கூடயுமே நீங்க பண்ணிருக்கீங்க அந்த பழைய சீரியல்ஸ் வந்து.
ஆமா ஆமா,
ஸோ அவர் அப்ப இருந்ததுக்கும் இப்ப நீங்க பிக் பாஸ்ல மேபி நீங்க பாத்துட்டீங்கன்னா ரெண்டுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்குங்களா?
எந்த வித்தியாசமும் இல்லை.
நிறைய
அந்த பிள்ளை எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
அப்படியே தான் இருக்காருங்க.
அந்த தீபக்கை பொறுத்த வரைக்கும் எந்த நாளுமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம். ம்.
தீபக்கை வந்து மாறி நம்ம பார்க்கவே முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் மாறி பார்த்ததில்லை. நான் தென்றல் பண்ணும்போதும் சரி, அதுக்கு முன்னாடி நான் பார்க்கும்போதும் சரி, இன்னைக்கு பார்க்கும்போதும் சரி, ஹாய்மா என்னம்மா எப்படி இருக்கீங்க அப்படின்ற ஒரு தான் எல்லார்கிட்டயுமே, எங்கிட்ட மட்டும் இல்லை, எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி பிஹேவ் பண்ற ஒரு குழந்தை அவன் தான் தீபக்.
ம். கண்டிப்பா.
அவனை குழந்தையா தான் பார்க்கறேன் நான்.
கண்டிப்பா.
ரொம்ப தங்கமான புள்ள.
கிட்டத்தட்ட வந்து ஒரு பெரிய கம்பேக்கா இருக்கும்னே சொன்னாங்க. அவருடைய கேரக்டர் வந்து இன்னைக்கு நிறைய மக்கள்கிட்ட பிடிச்சிருக்கு அந்த பிக் பாஸ் மூலியமா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமா. இல்ல உண்மைதான். அவன் வந்து தேவையில்லாம பேச மாட்டான்.
ம்.
அவன் உண்டு, அவன் வேலை உண்டுன்னு இருப்பான். அவனுக்கு வந்து அதை தவிர்த்து அவனுக்கு வேற எதுவும் இது பண்ண முடியாது, பண்ண மாட்டான்.
ம்.
ஏன்னா is a graded person.
கண்டிப்பா.
அவருக்கு வந்து தெரியும் என்ன பண்ணணும். சினிமாவுக்கு வரணும்னு முயற்சி பண்ணாரு. ஆனா அது அவருக்கு கிளிக் ஆகலை.
ம்.
ஆனா சீரியல்லே அவர் பெரிய லெவல்ல தான் இருக்கான் தீபக்.
கண்டிப்பா.
என்னைக்கும் அவன் அப்படிதான் இருப்பான். அவனோட குணாதிசயங்கள் அப்படி. ரொம்ப ஸ்வீட் ஃபெலோ, ரொம்ப தங்கமான புள்ள, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
Okay ma'am. Okay.
<laughs>
So நிறைய விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. சினிமா சார்ந்தும் சீரியல் சார்ந்தும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ நீங்களும் சீரியல்ல அடுத்தடுத்த லெவல் பெரிய லெவலில் போகணும், இன்னும் சினிமாலையும் நிறைய பெரிய படங்கள் நடிக்கணும் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சார்பாகவும் ஸோ திரைமொழி நேயர்கள் சார்பாகவும் நான் வந்து மனதார வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றி இவ்வளவு நேரம் என்ன பேச விட்டதுக்கு.
கண்டிப்பா. இல்ல உங்ககிட்ட நான் பேசாம நிறைய பேசிட்டே இருக்கலாம். நீங்க அவ்வளவு விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க.
<laughs> சந்தோஷம். இந்த நேயர்கள் எல்லாருக்கும் வந்து இந்த இதை பார்த்து நீங்க எல்லாரும் எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. <laughs>
கண்டிப்பா.